ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மீஷோவில் வந்து ஆர்ட்ரு போட்டு பூஜை ரூமுக்குள்ளே தேவையானதெல்லாம் வாங்கியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கும் இது தேவைப்படும். ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. அதனால தான் நானும் ஆர்ட்ரு போட்டு வாங்கியிருக்கேன். இதோட நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது எவ்வளோ எல்லாமே வந்து இரநூறுவாக்குள்ளே தான், ஒவ்வொன்றும் இரநூறுவாக்குள்ளே தான். நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா, நூற்றி நாற்பது ரூபா இந்த மாதிரி தான் ரேட்டு எல்லாமே. பாருங்கள், இந்த இது வந்து ஃப்ளவர் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா சுற்றி விளக்கு ஏற்றிக்கலாம், நடுவில் ஃப்ளவர் போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இது. நான் இதோட நம்பர் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதிலே நீங்கள் போயிட்டு செக் பண்ணிவிட்டு மீஷோவில் வாங்கிக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா தான் அது. இது பாருங்கள், நம்ம சாம்பிராணி வந்து சாமி ரூமில் ஏற்றுனோம்னா எல்லா பக்கமும் கொட்டி கிடக்கும். அப்படி இல்லாமல் இதுக்குள்ளே வச்சு நம்ம ஏற்றிட்டு இதை மூடிக்கலாம். அடியில் வந்து சாம்பிராணி வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ட்ராவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் சாம்பிராணி வச்சுட்டு நான் லாஸ்ட்டாக எப்படி இதை பற்ற வச்சுருக்கோங்கிறத நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் பாருங்கள், அதுவும் லாஸ்ட்டில் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு வாங்க. இது வந்து ஊதுபத்தி நம்ம ஏற்றி வச்சோம்னா நாலா பக்கமும் அப்படியே கொட்டி கிடக்கும். இது ஊதுபத்தி கொட்டாமல் இருக்கிறதுக்காக நான் இது வாங்கினேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் இருந்ததுனால இதையும் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். பூஜை ரூமுக்கு ரொம்ப இதெல்லாம் தேவைப்படுறது தான். அழகாகவும் இருக்கும், பூஜை ரூம் க்ளீனாகவும் இருக்கும், தூசி அடையாமல். அடுத்து வந்து ரொம்ப வீட்டுக்கு முக்கியமானது ஒன்று ஒட்டடை அடிக்கிறது. நம்ம வீட்டில் ரொம்ப ஒட்டடை அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், அது நல்லா நீளமாக இருந்துச்சு, அடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. ஃபேன்லேருந்து எல்லாமே நம்ம அடிச்சுக்கலாம். நம்ம அடித்து முடித்த பிறகு மடக்கியும் வச்சுக்கலாம். இங்க பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குன்ட்டு. ரொம்ப கம் இதுவும் கம்மியான ரேட்டு தான். எல்லாமே இரநூறுவா இரநூறுவாக்குள்ளே தான். நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது இந்த மாதிரி ரேட்டு தான். ஒட்டடை வந்து க்ளீனாக அடிக்க வந்துச்சு. நீங்களும் இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீஷோவில் தான் நான் எல்லாமே ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இதை மடக்கி அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேணுங்கையில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வைக்காமல் உள்ளே டப்பாலே போட்டு வச்சிட்டோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாக்ஸுக்குள்ளேயே வச்சுக்கலாம். புகையெல்லாம் நல்லா அழகாக இதுலேருந்து புகையெல்லாம் நல்லா வெளியில் வந்துச்சு. பாருங்கள், நம்ம பூஜை ரூமில் ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எப்போவுமே அந்த அந்த காத்தி சட்டி, பெரிய காத்தி சட்டி இருக்குல்ல, அதில் தான் நான் வச்சுருப்பேன் சாம்பிராணியை. இப்போ இது வாங்கினதுனால நான் இப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம் சாமிக்கு அப்படின்ட்டு இதை யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஊதுபத்தி குத்துறதுக்கும் நம்ம ஊதுபத்தி ஸ்டாண்டு வாங்கி வச்சுருப்போம். அது வந்து நாலா பக்கம் தெரிச்சு விழுவோம். இது பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு எரிஞ்சு அதுக்குள்ளேயே கொட்டிடும். ஒவ்வொரு இதுலேயும் ப ரெண்டு ரெண்டு குத்திக்கலாம். நான் ஒன்று ஒன்று தான் குத்திருக்கேன். நீங்கள் பத்து வேணாலும் இதில் குத்தி வச்சுக்கலாம்.
இப்போ நான் வந்து அதில் தாமரை பூ போட்டிருக்கேன் பாருங்கள். ஆர்டிஃபிஷியல் பூ தான் அதில் போட்டிருக்கேன். நமக்கு வேணும் அப்படின்னா ஜெவந்தி பூ வாங்கி வாட்ரு ஊற்றி அதில் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நான் லிங்க் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மீஷோவில் ஆர்டர் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க.